ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் வழக்கம் போல் வந்து எழும்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் வந்து வெந்நீர் ரெடி ஆகிட்டே இருக்குது, ஒரு பக்கம் வந்து டீ வந்து கொதிச்சுட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நேற்று ஊற வச்ச கொண்டக்கடலையே கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு நான் வந்து இப்போ வந்து குக்கரில் வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து சப்பாத்திக்கு வந்து மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து சப்பாத்திக்கு கிரேவி பண்ணிடலாம். ஒரு பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சம் இஞ்சி கொஞ்சம் பூண்டு போட்டு வதக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வதங்கினதை வந்து நான் வந்து இப்போ வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டு வதக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வந்து ஓரளவு வதங்கினதும் பொடி பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியை போட்டு அதில் வ அதில் வதக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தக்காளி வந்து ஓரளவு வதங்கினதை இதுக்கு தேவையான மசாலா மிளகுத்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் கரம் மசாலா வந்து ஆட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணி அது வந்து கொஞ்சம் பச்சை வாசனை போகிறது வரை வந்து நம்ம வந்து நல்லா வந்து வதக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து வதங்கினதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் இந்த தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாம் வதக்கினது வந்து கொஞ்சம் நேரம் வந்து ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதை நம்ம வந்து அப்புறம் வந்து வச்சிருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து சப்பாத்தி மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து ஒரு சிறு சிறு உருண்டையாக வந்து நான் வந்து இப்போ பிடிக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சி வந்து அதை எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம சப்பாத்தி கல்லில் வந்து இப்போ சப்பாத்தி வந்து உருட்டி எடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சப்பாத்தியெல்லாம் உருட்டி எடுத்தாச்சு. நம்ம வந்து இப்போ வந்து அந்த பேஸ்ட்டு வந்து ஆறிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நம்ம இப்போ வந்து அரைச்சி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைன் பேஸ்ட்டை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து அரைச்சி எடுத்ததை வந்து கொஞ்சம் கடுகு தாளித்து அந்த பேஸ்ட்டை வந்து வீற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து அவிச்சு வச்சு கொண்ட கடையில் அதில் வந்து வீற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒரு பக்கம் வந்து சப்பாத்தி வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. அப்புறம் வந்து நான் வந்து கொஞ்சம் கொண்ட கடலை எடுத்து பொடிச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து இதில் போட்டு இந்த கிரேவி வந்து கட்டியாக வரக்கு இப்போ வந்து சூப்பராக வந்து கிரேவி வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தி இப்போ எல்லாமே சுட்டு முடிச்சாச்சு. இன்னும் மார்னிங் வந்து எங்கள் வீட்டில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தி, அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு கொண்ட கடலை தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அப்புறம் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. அப்புறம் வந்து ஆஃப்டர்நூன் உள்ள ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு இதில் வந்து முட்டை வேக வச்சுருக்கேன். அப்புறம் சீனி அவரைக்காயை வந்து கொஞ்சம் உப்பு மஞ்சள் போட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு வந்து வதக்கி ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வதங்கினதை வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்து சீனி அவரைக்காயை அதில் வந்து போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு வந்து நம்ம வந்து இப்போ வந்து பொடி பொடிச்சு வச்ச மசாலாவை வந்து அதில் வந்து ஆட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பராக வந்து சீனி அவரைக்காய் வந்து வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஒரு ஃபேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சம் வந்து வர மிளகாய் போட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வர மிளகாய் போட்டு தேவையான அளவு வெங்காயம் வந்து போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வந்து வதங்கினதை வந்து நம்ம வந்து துருவி வச்ச பீட்ரூட்டை வந்து அதில் போட்டு வதக்கி அது வதங்கினது வந்து தேவையான தேங்காய் தூளால் போட்டு வதக்கினா வந்து சூப்பராக வந்து பீட்ரூட்டை வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு பேனில் வந்து கொஞ்சம் வந்து தக்காளி கொஞ்சம் வெங்காயம் போட்டு வதக்கி மிளகாய்த்தூள் மல்லித்தூள் போட்டு அதை வந்து கொஞ்சம் வேக வச்சு இப்போ வந்து நம்ம முட்டை உடச்சி வச்சுருக்கோம். உடச்சி வச்சு மல்லி இலை போட்டு சூப்பராக வந்து முட்டை குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து இப்போ ஆஃப்டர்நூன் உள்ள ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு ஆஃப்டர்நூனுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னா ஆஃப்டர்நூனுக்கு சாதம் சூப்பராக வந்து ஒரு தக்காளி ரசம், அப்புறம் வந்து பீட்ரூட் வந்து வறுவல், அப்புறம் சூப்பராக வந்து ஒரு முட்டை குழம்பு, அப்புறம் சீனி அவரைக்காய் குழம்பு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனலில் வந்து நிறைய சிறுகதைகள் வருது. நானே ஓனாக வந்து ரைட் பண்ணி போடியது. விருப்பம் உள்ளவங்க அந்த சிறுகதை படித்து என்னுடைய சேனலுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.